எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் கண்டிப்பா நல்லா தான் இருப்பீங்க. அதுக்காக நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம்.
அப்புறம் என்னடா திடீர்னு நம்மளை மீட் பண்ண வந்திருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, சில பேருக்கு நம்ம குடும்பத்தில் வர கேரக்டர்ஸ்லாம் டவுட்டாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க, இன்ட்ரடியூஸ் பண்ண சொன்னீங்க. அதான் ஒரு ஷார்ட் வீடியோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணிடலான்னு வந்திருக்கோம்.
என் பேரு கணேசன், என்னோட பேரு முருகேசன். நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. எங்களோட அம்மா அப்பா எங்க சொந்த ஊர்ல இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேரையும் இந்த வீடியோல நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணல. அதுக்காகவும் ஒரு சீன் வச்சிருக்கோம். ஸோ அங்க போறப்ப கண்டிப்பா அம்மா அப்பாவை இன்ட்ரடியூஸ் பண்றோம்.
என்னோட பேர் சுமதி, நான் கணேசனோட மனைவி. என்னுடைய பேர் கோமதி, நான் முருகேசனோட மனைவி. நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. ஒரே வீட்டில் அக்காவாகிய நானும் தங்கச்சியும் அண்ணன் தம்பிங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நாங்கள் இந்த ஊருக்கு வந்த உடனே சின்னதாக ஒரு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணி என்எஸ் மெட்ரிக் ஸ்கூல்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இப்போது படிப்படியாக உயர்ந்து அது என்எஸ் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலாக இருக்குது. இப்போது எங்கள் பிள்ளைங்க எல்லாரையும் உங்களுக்காக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம்.
எங்களுக்கு ரெண்டு பசங்க, ஒரு பொண்ணு.
ஹாய், என்னோட பேர் அர்ஜுன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் டாக்டராக இருக்கேன். ஓனாவே நமக்குன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இவங்க என்னோட லவ்லி ஒய்ஃப் அனு.
ஆமாம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்ல, நான் தான் அனு. இவ எங்களோட செல்லக்குட்டி அபி.
அபிச்செல்லம், எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
எங்கள் பாப்பாக்கு 2 இயர்ஸ் ஆகுது.
ஹாய், என்ன எல்லாருக்கும் தெரியும், என் பேரு ஆதித்யா. நான் இவங்களோட ரெண்டாவது பையன், இந்த குடும்பத்தோட மூணாவது பையன். உங்க எல்லாருக்கும் தெரியும், நான் என்எஸ் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட். என்னோட அப்பா ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்த ஸ்கூல் அது. இப்போ படிப்படியாக உயர்ந்து இந்த லெவலுக்கு வந்திருக்கு. அவங்களுக்கும் வயசாயிடுச்சு இல்லையா? ஸோ எங்கள் யாரையாச்சும் ஸ்கூலை பார்த்துக்க சொன்னாங்க. அண்ணா டாக்டராக இருக்காரு, அதனால அவரால் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஓகே, நான் எனக்கு ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஐடியா இருந்தது. அதான் இப்போது ஸ்கூலையே பார்த்துக்கலாம் நானும் முடிவு பண்ணி இந்த ஸ்கூலுக்கு கரஸ்பாண்டன்ட் ஆயிட்டேன்.
ஹாய், என்னோட பேரு அபர்ணா. நான் இந்த வீட்டில் 5வதா பிறந்தேன். நான் படிப்பை முடிச்சிட்டேன். ஸோ நம்ம ஸ்கூல்லையே சின்னதாக டீச்சிங் லைனில் ஜாப்க்கு போகலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உறவுகளே, எங்களுக்கும் 2 பையன் ஒரு பொண்ணு.
நீங்க கேட்கலாம், ஆனா இங்க ஒரு பையன் இல்லையே, ரெண்டு பையன்னு சொல்றீங்களேன்னு. இன்னும் அந்த பையனை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணல. இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட பேரு கார்த்திக். நான் இவரோட மூத்த பையன், இந்த குடும்பத்தோட ரெண்டாவது பையன். உங்க எல்லாருக்குமே தெரியும், நான் கேஎஸ் இன்ஃபோடெக்கோட எம்டி.
நீங்கள் நினைக்கலாம் ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் ரெண்டுமே என்எஸ்னு இருக்குது, பட் நீங்கள் மட்டும் கேஎஸ் இன்ஃபோடெக்னு வச்சுருக்கீங்கன்னு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் மட்டும் அந்த கம்பெனியோட ஓனர் கிடையாது. என்னோட ஃப்ரெண்ட் சூர்யா, நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப்பில் தான் ஒரு IT company start பண்ணோம். ஃப்ரெண்டும் நானும் சேர்ந்து ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறப்ப எங்கள் ஃபேமிலியோட நேம் வைக்கிறது சரியாக இருக்காது இல்லைங்களா? அதனால தான் கார்த்திக்னு என்னோட கேவையும் சூர்யான்னு அவனோட எஸ்ஸையும் எடுத்துட்டு கேஎஸ் இன்ஃபோடெக்னு வச்சுருக்கோம்.
ஹாய், நான் கயல். நான் தான் இந்த வீட்டோட கடைக்குட்டி. எல்லார விட சின்ன பொண்ணு நான் தான். நான் இன்ஜினியரிங் செகண்ட் இயர் படிச்சிட்டு இருக்கேன். எனக்கு முன்னாடி ஒரு அண்ணா இருக்கான். அவன் பேரு கவின். அவன் இங்கே இல்லை, அவனும் வெளியில தங்கி படிச்சிட்டு இருக்கான். அதனால தான் அவனை இப்போ எங்களால் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியல. என் பேரு கல்யாணி. நான் இவங்களோட தங்கச்சி. என் ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறம் நான் அண்ணாங்க கூட வந்து தங்கிட்டேன்.
உங்களுக்கு எங்கள் ஃபேமிலி பிடிச்சிருக்கா? இதுதான் எங்களோட லவ்லி ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலியில் எங்களுக்கு அப்பானா ரெண்டு அப்பா, அம்மானா ரெண்டு அம்மா. இதுவரையும் எந்த இடத்துலையும் அவங்கள நாங்கள் விட்டு கொடுத்ததே கிடையாது. அதே மாதிரி அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே ஃபேமிலியாக இருக்கும். இதுவரையும் அவங்க ஃபேமிலி இவங்க ஃபேமிலி நாங்கள் பிரித்து பார்த்ததே கிடையாது. எல்லாரும் ஒரே ஃபேமிலி தான். உங்களுக்கு எங்கள் குடும்பம் பிடிச்சிருக்கா?
நாங்கள் புதுசாக இந்த ஸ்டோரியை ஸ்டார்ட் பண்ணுறப்ப எல்லாருக்கும் பிடிக்குமோ இல்லையோன்னு ஒரு டவுட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் எல்லாருமே எனக்காக இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. எங்கள் ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் எந்த இடத்துலையாச்சும் தப்பு பண்ணுறேன்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் ஸ்டோரியே எடுத்துட்ருக்கேன். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கணும் இல்லையா? அதான் உங்களுக்கு பிடிக்காத ஏதாச்சும் ஒரு இது நான் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன்.
இப்போ வரையும் எல்லாருமே எங்கள் ஸ்டோரிக்காக சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் கடைசி வரையும் இருக்கணும். ஓகே உறவுகளே, நாங்கள் கிளம்புறோம். அடுத்து இன்னைக்கு 4th எபிசோட்ல மீட் பண்ணலாம். பாய்.